வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை, டிசம்பர் 31. தலைப்பு மனிதன். தெய்வமெனும் மெய்ப்பொருளே ஆற்றலாகி ஆற்றலின் திணிவு நிலை வேறுபாடுகளால் விண், காற்று, நெருப்பு, நீர், நிலம் எனும் ஐம்பூதங்களாகி பேரியக்க மண்டலமெனும் பிரபஞ்சமாக விரிந்து உள்ளது. இவ்வைந்தும் பொருத்தமான அளவில் இணைந்து ஒரு சிற்றுருவம் தாங்கி அவற்றின் ஒழுங்கான சுழலோற்றம் ஒன்றோடொன்று ஒத்து அமைந்து உணர்ச்சி நிலை பெறும்பொழுது உயிராகிறது. அவ்வுயிரே தோல், நாக்கு, மூக்கு, கண், காது இவை மூலம் தொடர்பு கொள்ளும் பொருட்களுக்கேற்ப ஊறு, சுவை, மணம், ஒலி, ஒளி எனும் பஞ்சதன் மாத்திரைகளாகி தனது விரிவான பேரியக்க மண்டல அமைப்பை உணர்ந்து ரசித்து இன்புற்று தன் முழுமை நோக்கி விரைகிறது. இந்த பயணத்தில் தடைபடும் நிகழ்ச்சிகளையெல்லாம் துன்பமாகவும் தடையற்ற பயணத்தை இன்பமாகவும் உணர்ந்து துன்ப இன்ப நிலை காண ஓங்கிய சிறப்பில் வாழ்வின் உண்மையறியும் பேரார்வமாகிய ஆறாம் நிலை அறிவை பெற்று உள்ளது. மனம், உயிர், மெய்ப்பொருள் எனும் மூன்று மறைநிலைகளை உணர்ந்து நிறைவும் முழுமையும் பெறத்தக்க பெற்று அமைதி பெற்ற ஒரு திருவுருவமே மனிதன். அருள் தந்தை அவர்கள். வாழ்க வளமுடன்.